நடிக்கிறியா? நீ அவனை அடிக்கிற மாதிரி அடிப்ப, அவன் மன்னிப்பு கேட்குற மாதிரி கேட்பான். நானும் அவனை மன்னிச்சு மடியில வச்சு கொஞ்சுவேன். எப்படி அடிச்சான் அவனை? அவனை அடிச்ச வலி இன்னும் என் கைக்குள்ளேயே இருக்கு. அந்த அந்த வலியையும் மீறி அவன் உடம்பும் மனசும் ஒரு பொம்பளைய தேடுதுன்னா எவ்வளோ அலைச்சலும் அரிப்பும் இருந்தா அவளை கண்கட்டு வித்த மாதிரி தூக்கிட்டு வந்திருப்பான்.
உண்மையிலே எனக்கு எதுவுமே தெரியாது. ஜனனி தான்.
சத்தியமா
எனக்கு எதுவுமே தெரியாது.
மூணு மாதிரி வளர்த்த என் பையன் மனசுல புது அப்படியே. என்ன என்ன நடிக்கிறீங்களா? நடிக்கிறீங்களா எல்லாரும்? டேய், அவளை கொலை பண்ணதுக்கு முன்னால கொண்டு போய் அவ வீட்டுல விட்டு வந்துரு. போய் சொல்ல அவங்ககிட்ட, நானும் ஒரு பொண்ணை பெத்து வளர்த்து வச்சிருக்கேன், எப்படி வளர்க்கணும்ன்றதுக்கு உதாரணம் இந்த ஓடுகளை மாதிரி. டேய், கூட்டு போடா அவளை, கூட்டு போடா. போடா. என்னை பொறுத்த வரைக்கும் அவனை நான் தலைமுழுகிட்டேன்.